Thiruchitrambalam. சாய்ராம். இன்றைக்கு நம்முடைய சாய் நந்தீஸ்வரா சத் சங்கத்தில் ஆத்ம விசாரம் பகுதியினை சிந்திக்க இருக்கிறோம். ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிங் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பன ஆனஸ்ரன்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். சென்ற பகுதியில் இரண்டாவது சாங்கிய யோகத்தை நிறைவு செய்தோம். பகவத்கீதையில் விவேக சூடாமணியில் ரமண பகவானுடைய பொன்மொழிகளில் அவருடைய உரை விளக்கத்தின் அடிப்படையிலும் சுவாமி சின்மயானந்த மகராஜ் அவருடைய உரையின் அடிப்படையிலும் அனாத்மவியல் எது எல்லாம் ஆத்மா அல்ல என்ற ஒரு பகுதியில் சில ஸ்லோகங்களை எல்லாம் சிந்தித்தோம். அதனுடைய தொடர்ச்சியும் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். பகவத்கீதையில் மூன்றாவது அத்தியாயமான கர்மயோகத்தை இன்றைக்கு ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஓம் திருத்தியோத்தியாயக கர்மயோகः. அர்ஜுன உவாச்ச ஜ்யாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர்ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. ஜனார்தனா, கர்மத்தினும் ஞானம் சிறந்ததென்று தம் கருத்தாயின் என்னை ஏன் கேசவா கொடு வினையில் ஈடுபடுத்துகிறீர்? கர்மம் என்பதும் வினையாற்றுதல் என்பதும் ஒன்றுதான் என்ற ஒரு சிந்தனையில் அர்ஜுனன் இருக்கின்றான்.
ஞானம் என்பது எதுவுமே செய்யாதிருப்பது என்ற அர்ஜுனனுடைய அந்த ஒரு கோணத்தை பகவான் எவ்வாறு தெளிவுபடுத்துகின்றார். முரண்படுவன போன்ற மொழிகளில் என் அறிவை குழப்புகின்றீர் போலும், நான் நலம் பெறுதற்கான ஒன்றை உறுதியாக இயம்பு. ஸ்ரீ பகவானுவாச்ச லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞான யோகேன சாங்கியானாம் கர்ம யோகேன யோகினாம். ஸ்ரீ பகவான் சொன்னது, பாபம் அற்றவனே, தத்துவ விசாரம் செய்கிறவர்களுக்கு ஞான யோகம் என்றும் அதை அனுஷ்டிக்கிறவர்களுக்கு கர்மயோகம் என்று இரண்டு நன்னெறிகள் முன்பே என்னால் இயம்பப்பட்டிருக்கின்றன. புருஷன் கர்மங்களை அனுஷ்டிக்காமையினால் கர்மாதீதத்தை அடைவது இல்லை. வெறும் சந்நியாசத்தினால் அவன் நிறைநிலையை பெறுவதும் இல்லை. நைஷ்கர்மியம் என்பதற்கு சித்தி என்பதற்கும் பொருள் ஒன்றுதான். பழம் முற்றும் பழுக்குமிடத்து அது சித்தியாகிவிட்டது எனலாம். அதற்கு முன்பு அது காய்த்து முதிர்ந்து கனிகின்ற செயல்கள் எல்லாம் அதனுடைய கர்மமாகின்றது. முற்றும் கனிந்த நிலைதான் நைஷ்கர்மியம். ஆக நைஷ்கர்மியமும் சித்தியும் ஒன்று. பழுத்த பழம் மரத்தை விட்டு பிரிவது அதன் சந்நியாசம். பிஞ்சு அல்லது காயாக இருக்கும் பொழுது அது மரத்தை விட்டு பறித்து எடுப்பதனால் அது சித்தி அடைந்தது ஆகாது. பரிபூர்ணம் அடைதற்கு முன்பு அவன் கர்மத்தை துறப்பதினால் ஒரு நன்மையையும் பெறுகிறவன் அல்லன். முறையாக கர்மம் செய்து கொண்டிருப்பதே நிறைநிலை எய்துதற்கு உற்ற உபாயமாகின்றது என்று சுவாமி சித்பவானந்தர் இந்த நான்காவது ஸ்லோகத்தினுடைய பகவானுடைய அந்த அருட்செய்திகளையெல்லாம் நமக்கு விளக்குகின்றார். ஐந்தாவது ஸ்லோகமானது குணங்களை பற்றியது. யாரும் ஒரு கண பொழுதேனும் செயலாற்றாது இருப்பதில்லை. ஏனென்றால் பிரகிருதியினின்று உதித்த குணங்களினால் ஒவ்வொரு உயிரும் தன் வயம் இன்றி கர்மம் செய்விக்கப்படுகின்றது. நாம் ஞான நிலையில் செல்வதாக இந்த உலகியல் கடமைகளிலிருந்து கர்மங்களிலிருந்து நாம் நம்முடைய மனநிலையை பற்றற்று இருக்க வேண்டும் என்ற ஒரு பத்ததியில் செல்லும் முற்படும் பொழுது, அப்பொழுதும் நாம் கடமைகளை துறக்கும் பொழுது அங்கே எந்த ஒரு குணம் அதனுடைய வேலையை செய்கின்றது? தமோ குணம் அதனுடைய வேலையை செய்கின்றது. அதனால்தான் சுவாமி சித்பவானந்தர் இதற்கு விளக்கம் அளிக்கின்றார். சத்வம் ரஜஸ் தமஸ் ஆகிய முக்குணமயமாயிருப்பது பிரகிருதி, அது கர்மஸ்வரூபம். ஆதலால் அதில் கட்டுண்டு கிடப்பவர்கள் கர்மம் செய்தே ஆக வேண்டும். உண்பது, உறங்குவது, சுவாசிப்பது, ஹிருதயம் அடிப்பது ஆகிய எல்லாம் கர்மம். இயற்கையில் இயங்காதிருப்பது எது? அணுமுதல் அண்டம் வரையில் எல்லாம் அசைகின்றன. அதில் பிணிக்கப்பட்டுள்ள உயிர்க்கு கர்மத்தை விடும் சுதந்திரம் கிடையாது. கர்மேந்திரியங்களை அடக்கி இந்திரிய விஷயங்களை மனதால் எண்ணிக்கொண்டிருக்கும் மூடன் பொய் ஒழுக்கம் உடையவன் என்று பகரப்படுகின்றான். கர்மேந்திரியாணி சம்யம்ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்யதே. கர்மேந்திரியாணி கர்மேந்திரியங்களை சம்யம்ய அடக்கி இந்திரியார்த்தான் இந்திரியார்த்தங்களை மனசா மனதினால் ஸ்மரன் ஆஸ்தே ஸ்மரித்து கொண்டிருக்கின்றவன் எவனோ அவன் சக விமூடாத்மா மித்யாச்சாரக பொய் ஒழுக்க உடையவன் என்று சொல்லப்படுகின்றவன் அவன். மனதினால் எண்ணிக்கொண்டிருப்பவன் கர்ம இந்திரியங்கள். கர்ம இந்திரியங்களாவது கை, கால், எருவாய், கருவாய், வாக்கு, இவைதான் கர்ம இந்திரியங்கள். இவற்றையெல்லாம் அடக்கிவிட்டு மனதினால் விஷயங்களில் நிலைத்திருப்பவன் அவன் பொய் ஒழுக்கமுடையவன் என்று பகரப்படுகின்றான். அவனே விமூடாத்மா என்று கிருஷ்ணர் பகர்கின்றார். அர்ஜுனா, ஆனால் இந்திரியங்களை மனதால் அடக்கி பற்றற்று கர்மேந்திரியங்களை கொண்டு கர்மயோகம் செய்பவனே மேலானவன் ஆகின்றான். உணவை உண்பது கர்மம், அதை சுவைப்பது ஞானம், சுவையை தனக்கேற்ற இன்பம் தருவது என்று ரசிப்பது போகம், அதே சுவையை ஈஸ்வர பிரசாதமாக போற்றுவது யோகம். போகம் என்பது அனுபவம். ஆக இந்திரியங்களை பாழ்படுத்துவது உண்ணாது, அடங்கிய மனதால் அவைகளை மேம்படுத்துவது முறை என்று அழகாக இதற்கு விளக்கமளிக்கின்றார் சுவாமி சித்பவானந்தர்.
நித்திய கர்மத்தை நீ செய், செயலின்மையை விட செயல் சிறந்தது. செயல் இல்லாதவனுக்கு உடலை பேணுதல் கூட இயலாது. மனிதன் புதிய புதிய கர்மங்களை செய்வதால் தான் ஜீவிதத்தில் முன்னேற்றம் அடைகின்றான். நாம் மேம்படுவதற்கு கர்மேந்திரியங்களை செயல்படுத்த வேண்டும், அவற்றை கொண்டு கர்மம் செய்ய வேண்டும். ஆனால் அதில் பற்றற்று இருக்க வேண்டும். அந்த கர்மத்தை அனுபவித்தல் கூடாது என்றுதான் இந்த ஸ்லோகங்கள் நமக்கு பறைசாற்றுகின்றன. முன்னேற்றத்திற்கு ஈடாக மற்றொரு புறம் இவன் கர்மபந்தத்தில் திளைக்கப்படுகின்றான். ஆகையினால் முன்னேற்றமும் வேண்டாம், கர்மபந்தமும் வேண்டாம் என்று கருதி கர்மத்தை சுருக்கிக் கொள்வார் உளர். அது தகாது. முன்னேற்றமும் அடையலாம், கர்மபந்தத்திலும் கட்டுப்படாதும் இருக்கலாம். யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யந்த்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. யக்ஞ கர்மம் தவிர மற்ற கர்மத்தால் இந்த உலகம் கட்டுண்டு கிடக்கின்றது. குந்தியின் மைந்தா, யக்ஞத்துக்கு யக்ஞத்துக்கான கர்மத்தை பற்றற்று நன்கு இயற்றுவாய் ஆகும். இந்த நிலையில் யக்ஞம் என்றால் யாது? தனிநலம் கருதாத புண்ணிய செயல், தியாக புத்தியோடு செய்யும் சேவை, உலகத்தின் நன்மைக்கென்றே செய்யப்படும் செயல், ஈஸ்வர ஆராதனையாக ஆற்றும் வினை, பாரமார்த்திக பெருநோக்கத்தோடு செய்யப்படும் கர்மம் ஆகிய இவையாவும் யக்ஞம் என்று அழைக்கப்படுகின்றன. போர் புரிவதை ஒருவன் உலக நன்மைக்காக என்று செய்வானாகில், பொருளீட்டுவதையும் பயிர்த்தொழில் செய்வதையும் ஒருவன் பொதுநலத்துக்காக என்ற பாங்குடன் இயற்றுவானாகில், குற்றேவல் புரிவது சமூகத் தொண்டாக ஒருவன் ஆற்றுவானாகில், இவை யாவும் யக்ஞமாகின்றன. எங்கு யக்ஞம் நடைபெறுகின்றதோ அங்கு தெய்வ சாநித்தியம் இருக்கின்றது. ஆக யக்ஞ கர்மம் தவிர மற்ற கர்மத்தால் இவ்வுலகம் கட்டுண்டு கட்டுண்கின்றது. குந்தியின் மைந்தா, யக்ஞத்துக்கான கர்மத்தை பற்றற்று நன்கு இயற்று. யக்ஞம் என்றால் தன்னலம் கருதாது செய்யப்படும் புண்ணிய செயல், தியாக மன்னம், தியாக உள்ளம், சேவை மனப்பான்மை, உலகத்தின் நன்மைக்கென்று செய்யப்படும் செயல்கள், ஈஸ்வர ஆராதனையாக ஆற்றும் வினை, பாராம் பாரமார்த்திக பெருநோக்கத்தோடு, ஒரு பரந்த மனப்பான்மையோடு, பரந்துபட்ட பார்வையோடு செய்யப்படும் கர்மம், இவையாவும் யக்ஞம் என்று அழைக்கப்படுகின்றது.
சஹ யக்ஞா பிரஜா சிருஷ்ட்வா புரோவாச்ச பிரஜாபதிஹி அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷ வோஸ்விஷ்ட காமதுக். சிருஷ்டி துவக்கத்தில் பிரம்மதேவன் யக்ஞத்தோடே பிரஜைகளை படைத்து இதனால் விருத்தி அடையுங்கள், இது உங்களுக்கு காமதேனுவாகட்டும் என்றாராம். உலகில் பிறப்பதும் பிறந்து உயிர் வாழ்வதும் துன்பம் என்று சிலர் கருதுகின்றனர். இன்னும் சிலர் அதை இன்பமாக எண்ணி இறுதியில் ஏமாற்றமடைகின்றனர், துன்பப்படுகின்றனர். வாழ்க்கையில் அமைந்த செயல்கள் அனைத்தையும் யாகமாக யஜ்ஞமாக செய்கின்றவர்களுக்கு துவக்கத்தில் துன்பமும் இல்லை, இடையில் துன்பமும் இல்லை, இறுதியிலும் துன்பம் இல்லை. சிருஷ்டியின் உட்குருத்தை அறிந்தவர்களே இப்படி யஜ்ஞ மார்க்கமாக இந்த கர்மத்தை ஆற்றுபவர்கள். ஆக யாகத்தை ஆதாரமாக கொண்டுள்ளது சிருஷ்டி. யாகம் செய்பவருக்கு வேண்டிய பொருள்களெல்லாம் தாமாக வந்து அமைகின்றன. இங்கே யஜ்ஞமே காமதேனுவாக உருவகப்படுத்தி இயம்பப்படுகின்றது. அதனால்தான் இதை விளக்கும் பொழுது யாகத்தை ஆதாரமாக கொண்டுள்ள இந்த சிருஷ்டி, இந்த யாகம் செய்பவர்களுக்கு அவரவர் ஆற்ற வேண்டிய கடமைகளை கர்மங்களை அவர் செய்யும் பொழுது அதற்குண்டான பொருள்கள் எல்லாம் தாமாக வருகின்றது என்று சொல்லுகின்றார். இதனால் தேவர்களை பேணுங்கள், தேவர்கள் உங்களை பேணட்டும், பரஸ்பரம் பேணி பெருநன்மை எய்துவீர் என்று பதினோராவது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் சொல்லுகின்றார். யாகத்தால் பேணப்பெற்ற தேவர்கள் உங்களுக்கு நாடிய போகங்களை நல்குவார்கள். அங்கனம் அவர்களால் கொடுக்க பெற்ற அவர்களுக்கும் கைமாறு அளிக்காது நுகர்பவன் திருடன். இஷ்டான் போகான் ஹி போகான் ஹி வோ தேவாதாஸ் என் யந்தே யஜ்ஞபா விதாஹ தைர்தத்தான பிரதாயைப்யோ யோ புங்க்தே ஸ்தேன ஏவ சக. யஜ்ஞபாவிதாக யஜ்ஞத்தினால் பேணப்பெற்ற தேவாக தேவர்கள் உங்களுக்கு இஷ்டான் போகான் இஷ்டமான போகங்களை தாஸ்யந்தே தருவார்கள். அங்கனம் தைஹி அவர்களால் தத்தான் தரப்பட்டவைகளை ஏப்யக இந்த தேவதைகளின் பொருட்டு அப்பிரதாய அழைப்பிக்காது அளிக்காது யக யார் நமக்கு கொடுத்தார்களோ புங்தே அவர்களுக்கு கொடுக்காது இதை யார் நுகர்கின்றார்களோ புங்தே சக அவன் ஸ்தேனக ஏவ அவன் திருடனே ஆவான். யாகத்தில் மிஞ்சியதை உண்ணும் நல்லோர் எல்லா பாபங்களினின்றும் விடுப விடுபடுகின்றனர். ஆனால் தங்கள் பொருட்டே சமைக்கும் பாபிகள் பாபத்தை உண்கின்றனர்.
யக்ஞம் செய்யாத வாழ்நாளோ வீணாளாகின்றது. இல் வாழ்வான் ஒருவன், அவன் வாழும் வாழ்க்கை இல் வாழ்க்கையாக, அது ஒரு வாழ்க்கை அல்ல. இப்படி சொல்லப்பட்டுவிட்டு ஐம்பெரும் வேள்விகள் யக்ஞங்கள் யாவை? இந்த நம்முடைய அறம் சார்ந்த சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள அந்த இயம நியதிகளின் அடிப்படையில் உள்ள ஐந்து யக்ஞங்களை பற்றி இங்கே சுவாமி சித்பவானந்தர் விளக்குகின்றார். முதலாவதாக தேவ யக்ஞம். இந்த ஐந்தாவன தேவ யக்ஞம், ரிஷி யக்ஞம், பித்ரு யக்ஞம், நர யக்ஞம், பூத யக்ஞம். அதில் முதலாவது தேவ யக்ஞம். கடவுள் வழிபாடு இல்லாது ஒரு நாளும் கழியலாகாது. இஷ்ட தேவதையை முறைப்படி வாழ்த்தி வணங்க வேண்டும். ரிஷி யக்ஞம் உலக நன்மையின் பொருட்டு சான்றோர் சிறந்த சாஸ்திரங்களை இயற்றி வைத்திருக்கின்றனர். அவர்களில் பலர் தங்கள் பெயரையும் வெளிக்காட்டாது வைத்து சென்றனர். அவர்கள் அமைத்த அந்த ஞான நூல்களை முறையாக ஆராய்வதும் அவைகளை மற்றவர்களுக்கு எடுத்து ஓதுவதும்.
பெல் அடிச்சா கதவு திறங்க.
பித்ரு யக்ஞம் மனிதன் வாழ்ந்து வரும்
போயிட்டு வா. போங்க. அடுத்து போய். இல்லையா?
வாழ்க்கை, மனிதன் வாழ்ந்து வரும் உடலானது வாழ்க்கையில் தன் முன்னோர்களுக்கு கடப்பாடு உடையவன் ஆகின்றான். அவர்கள் எவ்வுலகில் எந்நிலைமையில் இருப்பினும் இன்புற்றிருப்பார்களாக என்று அவர்களை குறித்து நித்தமும் நல்லெண்ணம் எண்ணுதல் வேண்டும். அவர்களை அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். அவர்கள் நன்றாக இரு இன்புற்றிருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் என்றைக்கும் இருக்க வேண்டும். உயிரோடு இருக்கும் பெற்றோர்களுக்கு நாள்தோறும் பணிவிடை செய்வதும் பித்ருயஜ்ஞத்தினுடைய ஒரு பிரிவே ஆகும். நரயஜ்ஞம் மக்களது பசியை போக்குதல், பிணியை நீக்குதல், வாழ்க்கையை பண்பட வாழ்ந்து வாழ்தல், கல்வியை பெருக்குதல், இவையெல்லாம் நரயஜ்ஞம். பசியை போக்குதல், பண்பட்ட வாழ்க்கையினை வாழுதல், கல்வியை பெருக்குதல், பிணியினை நீக்குதல், இவைதான் நரயஜ்ஞம். அடுத்ததாக பூதயஜ்ஞம். ஆடு மாடு முதலிய ஜீவ ஜந்துக்கள் மக்களது வாழ்க்கைக்கு பல விதங்களில் பயன்பட்டு வருகின்றன. அந்த உயிர்களை மக்கள் நன்காக பேணி வருதல், இவைதான் பூத யஜ்ஞம். இப்படி இந்த யஜ்ஞங்களின் அடிப்படையில் நாம் கர்ம யஜ்ஞத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும், செயலாற்ற வேண்டும் என்பது பகவான் கிருஷ்ணனுடைய அருள்வாக்கு. பதினாலாவது ஸ்லோகத்தில் உணவினின் இன்று உயிர்கள் உண்டாகின்றன, மழையின் இன்று உணவு உருப்படுகிறது, யஜ்ஞத்திலிருந்து மழை வருகிறது, யஜ்ஞத்துக்கு பிறப்பிடம் கர்மம்.
அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் தன்ன சம்பவஹ யக்ஞாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞஹ கர்ம சமுத்பவஹ. அன்னாத் பூதானி உயிர் வகைகள் அன்னத்திலிருந்து உண்டாகின்றன. பர்ஜன்யாத் மழையில் இருந்து அன்ன சம்பவக அன்னம் உண்டாகின்றது. யக்ஞத்திலிருந்து மழை உண்டாகின்றது. யக்ஞம் கர்ம சமுத்பவக கர்மத்திலிருந்து யக்ஞம் கர்மத்திலிருந்து உண்டாகின்றது. முறைப்படி கர்மம் செய்தால் அது யக்ஞமாகின்றது. அந்த யக்ஞத்தின் கர்மபலன் சூக்ஷ்ம வடிவடிக்கின்றது. அது அபூர்வம் என்று அழைக்கப்படுகின்றது. கடலில் உள்ள நீர் ஆவியாக மாறுகின்றது. அந்த ஆவி கண்ணுக்கு தென்படுவதில்லை. அது அபூர்வமாகின்றது. பிறகு மழையாக மாறி வீழ்கின்றது. ஆக கர்மத்தினுடைய பலன் சூக்ஷ்ம வடிவெடுக்கின்றது. அதைத்தான் அபூர்வம் என்று அழைக்கின்றோம். உச்சரிக்கின்ற வார்த்தையே சக்தி படைத்த மந்திரம் ஆகாது. அந்த வார்த்தைக்கு அடிப்படையாயிருக்கும் உணர்ச்சி தான் மந்திர சக்தியாகின்றது. அறச்செயல் புரிந்து வருபவர் நல்லார் ஆகின்றனர். அவர்களே நல்ல மனமுடையவர்கள். மழை வேண்டுமென்று அவர்கள் விரும்பினால் மழை பெய்யும். யக்ஞத்தினின்று மழை வருகிறது என்னும் கோட்பாடும் இதுவே. ஆக பலனை எதிர்பார்க்காத கர்மம் அது யக்ஞமாகின்றது. அது அறம் சார்ந்த சுயநலமற்ற பரந்த மனப்பான்மையுடைய அத்தகைய அந்த செயல்களினால் இந்த உலகத்தில் மழை பிறக்கின்றது. யக்ஞத்திலிருந்து மழை வருகின்றது என்பது வேள்வி செய்தால் மழை வரும் என்பது மட்டுமல்ல, அறம் சார்ந்த சிந்தனைகளும் செயல்களும் உடைய மனிதர்கள் வாழ்வதனாலும் மழை வரும் என்று இங்கே சுவாமி சித்பவானந்தர் இதற்கு இன்னும் ஒரு விரிவான விளக்கத்தை கொடுக்கின்றார். கர்மம் வேதத்தினின்று உதித்தது என அறிக. வேதம் பரமாத்மாவினின்று வந்தது. ஆகையினால் எங்கும் நிறைந்துள்ள வேதம் யாண்டும் யக்ஞத்தில் நிலை பெற்றது. சர்வஜனாகிய பரமாத்மாவினிடத்திலிருந்து இந்த வேதம் அல்லது இயற்கை உதித்தது. பிரபஞ்சம் முழுவதும் கர்மஸ்வரூபமாக இருப்பதனால் கர்மம் இந்த இயற்கையினிடத்திலிருந்து வந்தது ஆகின்றது. இந்த கர்மத்தை சிறந்த முறையில் கையாளும் இடத்து இது யக்ஞம் என்று பெயர் வருகின்றது என்று என்ப என்ற ஒரு நோக்கில் கர்மத்தினுடைய அசைக்க முடியாத ஒரு தன்மையை இந்த பதினைந்து ஸ்லோகங்களின் வாயிலாகவும் பகவான் கிருஷ்ணர் இயம்புகின்றார். நாற்பத்தி மூன்று ஸ்லோகங்கள் உடைய இந்த கர்மயோகத்தை இன்றைக்கு பதினைந்தாவது ஸ்லோகத்தோடு நாம் நிறைவு செய்துவிட்டு இப்பொழுது இந்த முக்குணங்கள் பற்றி ஆத்மா அனாத்மாவை பற்றி, நம்முடைய உடல் சார்ந்த ஒரு பார்வையை பற்றி, இந்த பூத உடல் சார்ந்த ஒரு ஒரு தெளிவினை நமக்கு விவேக சூடாமணியின் வாயிலாக ரமணரும் சுவாமி சின்மயானந்த மகராஜும் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள்.